ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காற்று மாசு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான நியூஸ் தான். எனக்கு கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுருவாங்க, மறக்காம நோட் பண்ணுவீங்க. ஏன் காற்று மாசு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, டெல்லியில் வந்து காற்று மாசு அதிகமாக இருக்கிறனால பயங்கர பொல்யூஷன் ஆகிருக்குது. ஆனால் என்ன எங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து என்னென்னா, டெல்லியில் வந்து 37% தான் எலக்ட்ரிக்கல் கார் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஓகேங்களா? மற்றபடி எலக்ட்ரிக்கல் கார் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 37% தான் யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. மற்றபடி எலக்ட்ரிக்கல் கார் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெட்ரோல் டீசல் தவிர எலக்ட்ரிக்கல் கார் தான் டெல்லியில் வந்து ரொம்ப பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது ஒரு நியூஸ் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்தியாவில் காற்று மாசு குறைவான நகரங்களில் அரியலூர் முதலிடம் பிடித்து சாதனை. ஓகேங்களா? இந்தியாவிலேயே காற்று மாசு வந்து குறைவாக இருக்கிறதுல அரியலூர் தான் ஃபஸ்ட் இடம் சொல்கிறாங்க. காற்று தரக்குறியீட்டில் மாசு குறைவான 10 நகரங்களில் தமிழகத்தின் 8 நகரங்கள் இடம்பெறும். காற்று தரக்குறியீட்டில் மாசு குறைவான 10 நகரில் வந்து தமிழகத்தில் வந்து 8 நகரங்கள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. 8 நகரில் ஏன் இடம்பெற்றிருக்குன்னா, கார்கள் வந்து அதிகமாக யாரும் பயன்படுத்தாமல் விவசாய நிலங்களாக காடு மரங்கள் அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி காற்று மாசுபாடுலாம் வந்து நம்ம வந்து பாதிப்படையாமல் இருக்கிறோம். அதனால் மொத்தம் 10ல் 8 இடத்துல இருக்கிறனால ரொம்ப பெரும்படுற விஷயம் தான். சரிங்களா? இதெல்லாம் நீங்களாம் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நோட் பண்ணிக்க. கண்டிப்பாக இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினாக வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.